கலாத்தியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். கிரேட்டஸ்ட் காஸ்பல், இந்த சுவிசேஷம், அதாவது பல சுவிசேஷங்கள் வந்து உலகத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டியது, இந்த சுவிசேஷம் சபைக்கு அறிவிக்கப்பட வேண்டிய சுவிசேஷம். யூதர்களோடு பேசுகிறார். யூதர்களோடு பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, புத்திர சுவிகாரத்தை அடையும்படிக்கும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழிருந்து நம்ம என்ன பண்ணும்படிக்கும் மீட்டு கொள்ளும்படிக்கும் தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். கவனிங்க, நியாயப்பிரமாணம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதல்ல, நியாயப்பிரமாணத்திலிருந்து நீங்கள் மீட்டுக் கொள்ளப்பட வேண்டும். You should be freed from the law. You should not live under law. நியாயப்பிரமாணத்திற்கு கீழே வாழும்படி தேவன் நம்மை அழைக்கவில்லை, நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆகும்படி தேவன் அழைச்சிருக்கிறார். நிறைய நேரத்தில் நம்ம சொல்லுவோம், நாங்களாம் நியாயப்பிரமாணத்தில் இல்லை. உங்களுக்கே தெரியாம நிறைய நியாயப்பிரமாணத்துக்குள்ள இருக்கிறீங்க. நியாயப்பிரமாணம்னாலே சட்டத்திட்டம்னு அர்த்தம். சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்களை மீட்கிறதுக்கு தேவகுமாரன் சட்டத்துக்கு கீழே வந்தாராம். குழியில இருக்கிறவனை தூக்குறதுக்கு எப்படி இன்னொருத்தர் குழியில இறங்குறாங்களோ, நியாயப்பிரமாணம் நம்மள்ட்ட நிறைய எதிர்பார்க்குது, ஆனா கிருபை நமக்கு நிறைய கொடுக்குது. Law demands, grace always supplies. நியாயப்பிரமாணம் மனுஷனிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நீ என்ன செய்வாய், ஆண்டவருக்காக நீ என்ன செஞ்சிருவ, தேவனுக்காக என்ன செய்வ, ராஜ்யத்துக்காக நீ என்ன செய்வன்னு சொல்லி நான் எதையாகலும் செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் எதிர்பார்த்து கொண்டே இருப்பது நியாயப்பிரமாணம். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்தது நியாயப்பிரமாணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படி வந்தாராம். அப்படின்னா அவர் எதுக்கு வந்தார்னா, எங்கிட்ட இருக்கிறத கேட்டு வாங்க வரல, அவர்கிட்ட இருக்கிறத எனக்கு கொடுக்கறதுக்காக வந்தார். இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை பத்தி வேதம் சொல்லுகிறது, அவர் கேட்க வரவில்லை, எடுக்க வரவில்லை, அவர் கொடுக்க வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரான என்று வேறொன்றுக்கும் வரானா, நானும் இழந்ததெல்லாம் கொடுக்க வரேன். ஒரு மிகப்பெரிய விடுதலையை இருளின் அதிகாரத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுதலை ஆக்கினார் அப்படின்னு சொல்லும் போது, எதிலிருந்து தேவன் நம்மளை விடுதலை ஆக்கி இருக்கிறார்னா, பர்ஃபார்மன்ஸ் மென்டாலிட்டியிலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்குறார். Christian life is not performing, not proving your right. நான் கரெக்ட் நிரூபிக்கிறதோ நான் ஏதாவது செய்யணும்ல, கர்த்தர் உங்களுக்கு நிறைய செய்யணும்னு நினைக்கிறாரு. உட்கார்ந்து சாப்பிடுங்க. தேவனுடைய ராஜ்யத்துல ஆண்டவர் பாருங்க, இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்கள்ல திரளான ஜனங்க உட்கார்ந்தாங்கல்ல, அவங்க இவருக்கு கொடுத்தாங்களா இல்ல இவர் அவங்களுக்கு கொடுத்தாரா? அத்தனை பேருக்கு சுகம் கொடுத்தாரு, அத்தனை பேருக்கு விடுதலை கொடுத்தாரு, அத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தாரு. Jesus was supplying, not demanding. இயேசு யார்கிட்டையும் டிமாண்ட் பண்ணவே இல்லை, கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா இயேசுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இவங்கள்ட்ட கேட்டு கேட்டு வாங்கிட்டே இருந்தாங்க. நீ இதை பண்ணுவியா, அதை பண்ணுவியா, உபவாசம் இருப்பியா, தசமா கொடுப்பியா, காணிக்கை கொடுப்பியா. கட்டளைகளால செய்வதற்கும் பிரமாணத்துக்கு கீழே செய்யறதுக்கும் அன்புல செய்யறதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது. இப்போ நீங்க கடையில போய் ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா அவன் ஐம்பது ரூபா சொன்னா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க? ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா கொடுத்து ஓகேன்னு வாங்கிட்டு வந்துருவோம். இதே நம்ம புள்ள ஐம்பது ரூபா கேட்டா, எங்க அப்பாலாம் நான் ஐம்பது ரூபா கேட்டா நூறு ரூபா கொடுப்பாரு. படிக்கிற காலத்துல இருந்து அப்படிதான். நூறு ரூபா கேட்டா இருநூறு ரூபா கொடுப்பாரு. உறவுன்னு வரும்போது கணக்கு பார்த்து கொடுக்கறதுல, அன்பினால கொடுக்கும்போது எச்சாதான் வருது கை. ஆனா சட்டம் போட்டீங்கன்னா சட்டத்துக்கு கீழ்ப்படுங்க, அவ்வளவுதான், உனக்கு எனக்கு வேலை முடிஞ்சது. நியாயப்பிரமாணம் போட்ட வரைக்கும் ஆண்டவர்கிட்ட எப்படி டீல் பேசினானா, நான் கரெக்டா உபவாசம் இருந்துட்டேன், நான் ஓய்வு நாள ஆசரிச்சிட்டேன், நான் இதை பண்ணல அதை பண்ணலன்னு சட்டம். ஆனா இயேசு எப்படி வர்றாருன்னா, உங்ககிட்ட எதிர்பார்த்து வரல, உனக்காக நான் யாவையும் செய்ய வந்திருக்கிறேன். ரட்சிப்பு என்பது எங்கிருந்து நம்மை விடுதலை ஆக்குறது என்றால், நியாயப்பிரமாணத்தை எதிர்பார்க்கிற நம்மிடத்திலிருந்து கேட்கிற காலத்திலிருந்து விடுதலையாக்கி எனக்காக யாவையும் கொடுக்கிற காலத்திலே நான் வந்திருக்கிறேன். இது புரியலன்னா கிறிஸ்டியன் லைஃப் வந்து எப்படி இருந்தா ஒரு பேர்டன்டு லைஃபா மாறிடும். இன்னைக்கு நிறைய பேருக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பாரமான வாழ்க்கையா மாறிடுச்சு. இதை செய்யணும் அதை செய்யணும், என்ன பிரதர் பண்றது, என்னால பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், ஆராதிக்கணும், ஆலயத்துக்கு போகணும், வாரத்துல ஒரு நாள் மீட்டிங் வச்சிருக்கிறாங்க, உபவாச ஜெபம் வச்சிருக்கிறாங்க, முழு இரவு ஜெபம் வச்சிருக்காங்க. யார் இப்படி புலம்புறாங்களோ அவங்க இன்னும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே வாழ்றாங்கன்ற. அவன் நமக்கெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கணும், கிறிஸ்டியன் லைஃப் எப்படி தெரியுமா இருக்கணும், எப்படா ஒரு மீட்டிங் வைப்பாங்கன்னு இருக்கணும். ஏன்னா நீங்களாம் பெற்றுக்கொள்ள வரணும், கொடுக்கறதுக்கு அல்ல. கொடுக்கு நீங்க கொடுக்கறதுக்கு ஆண்டவர் உங்களை கூப்பிடல, கூப்பிட்டு உட்கார வச்சு அவரு கொடுக்கிறேன்றார். நான் உங்களுக்கு செய்ய விரும்புகிறேன், நான் உங்களுக்கு அற்புதம் செய்ய விரும்புறேன், நான் உங்களுக்கு போதிக்க விரும்புறேன், நான் உங்க தேவைகளை சந்திக்க விரும்புறேன்னு திரளான ஜனங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இயேசு அவர்களுக்கு போதகம் பண்ணுகிறார், அற்புதம் செய்யறாரு, சாப்பாடு கொடுக்கிறார், எல்லாமே செய்யறார். இந்த சேஞ்ச் எங்க வந்துச்சு? ஒருவேளை இன்னைக்கும் ரட்சிக்கப்பட்டு சிலுவைக்கு பின்னாடி வாழ்ற நாமும் இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் மென்டாலிட்டியில தான் இருக்கிறோமா? நான் எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று என்னை நானே வருத்தி கொள்ளுகிறேன். நான் கிறிஸ்தவ வாழ்க்கை நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன். சிலர்லாம் எப்படி சொல்றாங்கன்னா, தங்களை வருத்தி கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றவங்கள நான் பார்த்திருக்கிறேன். ஒரு மணி நேரமாவது நேர் முழங்கால்ல நின்று ஜெபிக்கணும்னு ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க. நான் அவங்கள குறைய சொல்ல மாட்டேன். நீங்க சந்தோஷமா செஞ்சீங்கன்னா பரவாயில்ல, ஆனா செஞ்சாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு செஞ்சீங்கன்னா தப்பு. ஒரு மணி நேரம் முழங்கால் போட்டு நான் ஜெபிப்பேன், இப்படிதான் நான் பண்ணுவேன், இதெல்லாம் நான் ஆண்டவருக்காக பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல எதையெல்லாம் நம்ம சாதனையா நினைக்கிறோம்னா, நான் கர்த்தருக்கு செய்வதை சாதனையாக நினைக்கிறோம். நம்ம எதை வச்சு ஒருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மதிப்பிடுகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முட்டி காப்பு காய்ச்சிருச்சுன்னா நீங்க ஜபத்துல பயங்கரமா இருக்கிறீங்க, அப்படி கிடையாது. இந்த இடத்துல ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கல, உங்களுக்காக எதையாகலும் செய்ய தேவன் விரும்புகிறார். ஆமென்.